ஊழ்விற் கமைந்தான்கண் ஊராமை இன்மை பகற்கட் கமைந்தபால் நீராழாய் அற்றே தெளிவுடையார் தீயனத்தா ராகுதல் நாகம் இருபிடையோடி தாடிவிற்றற்று அறிவுடைமை பகைவர் பணிவிடு நோக்கி தகவுடையார் தாமேயும் நாணித் தலைசெல்வார் காண இளம்பிறையாய்க்கால் திங்களைச் சேராது அணங்கருந்துப்பின் அறா நளிகடல் தன் சேர்ப்ப நல்கூர்ந்த மக்கட்கு அணிகலா மாவதடக்கம் பணிவில் சேர் மாத்திரை இன்றி நடக்குமேல் வாம்பு தோத்திரம் கூறப்படும் இந்நிலத்து வித்திடினும் காஞ்சி ரங்காய் தெங்காகா விதென்னாட்டவரும் சுவர்க்கம் புகுதலால் தன்னாற்றானாகும் மறுமை வடதிசையும் கொன்னாளர் சாலப்படர் வேம்பின் இலையில் கனியினும் வாழைதன் சீஞ்சுவை யாதும் தெரியாதாம் ஆங்கே இணைத்து இதனினும் இயல்புடையார்கேண்மை மனந்தீ தாம் பக்கம் அரிது கடல் சார்ந்தும் இந்நீர் பிறக்கும் அலை சார்ந்தும் முன்மீண்டு வரி பிறத்தலால் தத்தம் இணைத்தனையர் அல்லர் எரி கடற்றன் சேர்ப்ப மனத்தனையர் மக்கள் என்பார் பரா அடை புன்னை படுகடல் தன் சேர்ப்ப ஓராடும் பொட்டலுஞ்செய்பாவோ நல்ல உம் உச்சை தியார்பாட்டு தங்கு மனத்தார் விரா ஐ செய்யாமை நன்று உணரும் உணர்வுடையாரை உணரும் புணர புணருமாம் இன்பம் புணாங்கன் தெரியும் தெரியும் தெரிவிலாதாரை பிரியம் பிரியுமாம் நோயே நன்னிலை கண் தன்னை நிருப்பானும் தன்னை நிலை கலக்கி கீழிடு வாழும் நிலையினும் மேன்மேலுயர்ந்த நிற்பானும் தன்னை தலையாகச் செய்வானும் தானே கரும வரிசையார் கல்லாதார் பின்னும் பெருமையுடையாரும் சேரல்லர் மரபின் போதம் மரற்றும் ஒளிகடல் தன் சேர்ப்ப பேதமை அகன்றதறிவு கரும முற்படா போகமும் துவ்வா தர்மமும் தக்கார்க்கே செய்யா ஒரு நிலையே முட்டின்றி மூன்று முடியமே லக்தென்பு பட்டினம் பெற்ற களம் அறிவின்மை நுண்ணுவர் இன்மை ஒருமை அகுதுடைமை பண்ண பணைந்த பெருஞ்செல்வம் என்னுங்கால் பெண்ணவாய் ஆணிழந்த பேடி எரி யாழோ கண்ணவா தக்க தக்ககளம் பலான்று கேள்வி பயனுறுவார் பாடலிந்து அல்ல உழுப்ப ததிரேல் தெல் சுரப்பின் ஆவின் கிளத்தி யுரைதலால் சேரானே பூவின் கிளத்தி புலந்து கல்லென்ற தந்தை கலர அதனையோ சொல்லென்றே கொல்லா திகழ்ந்தவன் மெல்ல எழுத்தோடை வல்லார் முன் நீட்ட விழியா வழுக்கோலை கொண்டு விடும் கல்லாது நீண்ட ஒருவன் உலகத்து நல்லறிவாள இடைப்புக்கு மெல்ல விரப்பினும் நாயிருந்தற்றே அறா இது குறைப்பினும் நாய் குறைத்தற்று புல்லா புன்கோட்டி புலவரிடை புக்கு கல்லாது சொல்லும் கடையெல்லாம் கற்ற கடாயினும் சான்றவர் சொல்லார் பொருள்மேல் படா விடுவா கறிந்து கற்றறிந்த நாவினா சொல்லாதும் சோர்வஞ்சி பற்றையர் ஆவர் பகர்வர் படகின் மேல் வற்றிய போலே கலகலக்கும் இஞ்ஞானம் பச்சோலை கிள்ளை வெளியே பன்றிக் கூட பத்தறியில் தேமா வடித்தற்றால் நன்றறியா மாதர் கரந்தார் உரைக்குங்குழால் உரைக்குங்காடு குற்றின் மேற்கொண்டு தறிபோல் தலை தகர்ந்து செற்றி செய்யா வா உஞ்செவிக்கு பாலால் களிக்கு படனால் உனக்கினும் வாடிதாம் பக்கம் இருந்தை கிருந்தன்று கோளால் கடாய் குறியினும் கோளல்லா நோலா உடம்பிற்கறிவு பொழுதினிது நாரினும் பூமைஸ்தல் செல்லாது இழிந்தவை காமுருவும் ஈப்போல் இழிந்தவை தாங்கலந்த நெஞ்சினார்க்கென்னாகும் தக்கார்வாய் தென்கலந்த தேற்றச் சொல் தேர்வு கற்றார் உரைக்கும் கசடனுன் கேள்வி பற்றாது தன்னஞ்சுதை சுதைத்தலால் மற்றுமோர் தன்போல் ஒருவன் முகநோக்கி தானுமோர் புன்கோட்டி கொள்ளுமாம் கீழிரண்டில் செல்வம் அருகலதாக்கி பழுபழுத்தும் கண்ணும் பெரிதால் விடவினை வாவல் குறுகா பெரிதனிய ராயினும் பீடிலார் செல்வம் கருதும் கடப்பாற்றதன்று அள்ளிக்கொள் வண்ண குறுமுகில வாயினும் கள்ளிமேல் கை நீட்டா குடும்போ சூடும்பு அண்மையா செல்வம் பெரிதுடையராயினும் கீழ்கடை நல்லார் அறிவுடையார் மல்கு திரைய கடற்கோட்டிருப்பினும் வல்லோற்றுவரில் கின்கின் கண் சென்றுண்பர் செல்வம் பெரிதுடையராயினும் சென்றும் நல்குவார் கட்டேனசை புனல் புனற்கடல் சூழ் வையத்து புண்ணியமோ வேறே உணர்வதுடையார் இருப்ப உணர்விலா பட்டும் வழுதுணையும் கொள்வாரும் வாழ்வாரே பட்டும் துயிலும் புடத்து நல்லார் ஐவர் இருப்ப நயமிலா கல்லார் கொன்றாகி காரணம் தொல்லை வினை பயன் அல்லது வேண்டு வேணுடுங்கண்ணா நினைப்ப வருவதொன்றில் நாரா கதகடே போல் நண்பலர் மேற்கொட்பாவையே நீராய் நிலத்து விளியாரோ விளியரோ வேறாய துன்பக்கள் பக்கம் புகுவாய் நீ பொன்போலும் நண்பக்கள் பக்கம் துறந்து நயவார்கண் நல்குரவு நான் என்றே கொல்லோ பயவார்கண் செல்வம் பரம் பயப்பயின்கொள் வியவாய் கான் கண்ணாய் இவ்விரண்டும் மாங்கே நயவாது நிற்கும் நிலை வளைகளல்லாதர் காலாறு சென்று கலவைகள் உண்டு கிளிப்பர் வளவைகள் காலாறும் செல்லார் கருணையால் துய்ப்பே மயலாறு பாயவிரந்து பொன்னிறச் சென்னல்.